குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் துலா ராசி துலா லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த வழிபாடை எப்படி செய்யறது அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் துலா ராசிக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகுவும் சந்திரனும், ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு எட்டாம் இடத்துல புதன், சூரியன், சுக்கிரன், குரு, நாலு கிரகங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல சேர்க்கை. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான். இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது துவங்குது. இந்த மாதத்துல என்னென்ன சம்பவங்கள் எப்படி எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு கேட்டகிரி வைஸ் பார்த்துருவோம். அது என்னென்ன அமைப்புகள் அப்படின்னா, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது, வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு, வேலை வாய்ப்புகள் தேடக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, படிப்பு, கல்வி, வருமானம், சேமிப்பு, குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, காதல் சம்பந்தமான விஷயங்கள், வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, தாய் தந்தையருக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவுல தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல துலா ராசி. துலா ராசிக்கு சுய தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது? சுய தொழில் அப்படின்னு சொல்லும்போதே பத்தாம் இடம். எப்பவுமே துலா ராசிக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது கடகம், சந்திரனுடைய வீடு. அப்போ சந்திரன் அப்படிங்கிறது வேகமான கிரகம். ரெண்டு நாள் மூணு நாள்ல நிறைய மாற்றங்களை தரக்கூடிய கிரகம். ஒரு மணி நேரத்துல அரை மணி நேரத்துல நிறைய மாற்றங்களை தரக்கூடிய கிரகம். இரண்டே கால் நாளுக்கு தான் ஒரு நாள் ராசிக்குள்ளே இருப்பார். ஸோ அப்படிப்பட்ட பத்தாம் அதிபதி தான் சந்திர பகவானா வர்றது உங்களுடைய ராசிக்கு. இப்போ சந்திரன் இந்த மாத துவக்கத்துல ஆறாம் இடத்துல ராகுவோட இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் அந்த பத்தாம் இடத்திற்கு, அதாவது கடக ராசிக்கு செவ்வாயினுடைய பார்வை இந்த மாசம் முழுக்க இருக்குதுங்க. தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு எல்லாமே நல்ல மாறுதல்களா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. உறவுகள் மூலமாக தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய அமைப்புகளுக்கு முழு ஆதரவு தரக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள், தொழில் சார்ந்த பொருளாதார தடைகள், ஒரு பொருள் வாங்க வாங்கணும்னு போல இருக்கும், அதுக்குண்டான வருமானம் நம்மகிட்ட இல்லாமல் இருக்கலாம், இல்லை அது இன்வெஸ்ட் பண்றதுக்கு யோசி யோசனை பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் இருந்துட்டு இருந்ததுன்னா அதை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தைரியமாக பண்ணலாம், துணிஞ்சு பண்ணலாம். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நான்காம் அதிபதி பலமாக தான் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகேவான காலகட்டம். கூடவே செவ்வாயினுடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு இருக்கிறதுனால அது துணிஞ்சு பண்ணக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை கொடுத்துடுது. இது ஒரு நல்ல காலகட்டம் தான் தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு அப்படிங்கிறது சொல்லலாம்.
கூடவே அவர் ஏழாம் அதிபதியாகி பத்தாம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது கூட்டு தொழில் செய்யக்கூடிய விஷயங்கள், கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அதில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. கூட்டாளிகள் மூலமாக நல்லதொரு ஆதாயம், தொழிலை வளர்த்தி கொள்வதற்குண்டான ஆதாயம் கிடைப்பதற்குண்டான சூழல்களை சொல்கிறது. ஆனால் இந்த மாத துவக்கத்துல சந்திரன் ராகு கூட இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தொழிலில் கொஞ்சம் டென்ஷன், ப்ரெஷர், அலைச்சல் எல்லாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் சமாளித்து வந்துடுவீங்க முழுக்க முழுக்க உங்களுடைய மன தைரியத்தின் மூலமாக அப்படிங்கிறது. பேசியே உங்களுடைய காரியங்களை ரொம்ப லாவகமாக முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. எந்த தொந்தரவுகளும் பெருசாக தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கிடையாது. ஒன்லி ஒன் செவ்வாய் மட்டும்தான் பார்க்குறாரு. செவ்வாய் உங்கள் லக்னத்துக்கு நல்லதை செய்ய கடமைப்பட்ட கிரகம் தான். வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. தொழில் சம்பந்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயிட்டு வரோம்னு இருந்ததுன்னா அந்த விஷயங்களையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. தொழிலில் இது வரைக்கும் வராமல் இரு இருக்கக்கூடிய பணம், இது வரைக்கும் வசூலாகாத பணங்கள் எல்லாம் வசூலாகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் சொல்கிறது. எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்துல செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்தாலோ அல்லது சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல இருந்து ஏதாவது கிரகங்கள் தசாபுத்தி நடத்தினாலோ இந்த மாதம் கண்டிப்பா உங்களுக்கு தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மாதமாக உறுதியாக அமையும். வேலைக்கு போற நபர்களுக்கு எப்படி சார் இருக்கு அப்படின்னா பாருங்க, ஆறாம் இடம் அப்படிங்கிறது வேலையை சொல்லக்கூடிய அமைப்பு. ஆறாம் இடத்துல ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். ஆறுக்கு பன்னிரெண்டாம் இடம்னு ஐந்தையும் ஆறுக்கு இரண்டாம் இடமான ஏழாம் இடத்தையும் பாவ கிரகங்கள் இருக்குது. ஆறுலையும் பாவ கிரகங்கள் இருக்குது. இப்போ செவ்வாய் சனி நடுவுல ராகு. இந்த கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னா வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. இப்போ ஒர்க் லோடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ரெண்டாவதா நம்மளுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்களோ நம்மளுக்கு மேலே வேலை செய்யக்கூடிய நபர்களோ நம்மளுக்கு அந்த அளவுக்கு சாதகமா இல்லையோ அப்படிங்கிற ஒரு மனக்குறை இருந்துக்கிட்டு தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. காரணம் என்னன்னா ஆறாம் இடத்துல ராகு, அந்த ஆறாம் அதிபதி ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழல். மறைஞ்சிருந்து இந்த காலகட்டம் முதல் பதினைந்து நாட்கள் அந்த சூரிய குரு பகவான் ஆறாம் அதிபதி அப்படிங்கிற ஒரு அஸ்தமனம் கூட ஆகிறார். இப்போ ரொம்ப மன அழுத்தம், வேலை சம்பந்தமான விஷயங்கள் இருக்க போது அதெல்லாம் சமாளிச்சு வெளியே வர வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்ககிட்ட உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஒர்க்லோடு நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒர்க்லோடு இருக்க போது, அதே போல வந்து நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு சில வேலைகளை செய்தாலுமே அது நம்மளுக்கு சாதகமா அமைஞ்சிருமா, நல்லபடியா இருக்குமா, நல்லா அதுக்குண்டான பாராட்டுதல் கிடைக்குமா, அதுக்குண்டான சன்மானம் கிடைக்குமான்னு கேட்டால் அப்படி கிடைக்காதுங்க. நீங்க எவ்வளவு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை செஞ்சாலும் அதுல குறைகளை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறதே தவிர அதை நல்லா குரோத் பண்ணக்குண்டான ஒரு அமைப்பு இல்லை. இப்போ வேலையில முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அளவு அனுசரித்து பெண்ட் பண்ணி போறதுனால தப்பு வராது, பிரச்சனைகள் தவிர்க்கப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் மட்டும்தான் முதல் பதினஞ்சு நாட்களுக்கு தான் அந்த வேலையில கொஞ்சம் தொந்தரவுகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சூரியன் பெயர்ச்சி இவங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார் அஷ்டமஸ்தானத்துலேருந்து. இப்போ குரு கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுவார். இப்போ வந்து ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் வேலையில் ஃப்ரீயாக இருக்கலாம், ரிலாக்ஸ்டாக இருக்கலாம், ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ண முடியும். ஆனால் முதல் பதினஞ்சு நாளுக்கு ரொம்ப கஷ்டம். நிதானமாக பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்துறது அப்படிங்கிறது நம்மளுடைய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு உண்டான முழு முதல் காரணமாக இருக்கும். இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு உண்டான ரெமெடி என்ன சார் அப்படின்னு கேட்டால் சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் தினமும் போங்க. ரெண்டு கோவில் சூஸ் பண்ணிக்கோங்க. தினமும் ரெண்டு பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு போங்க. தொழில் பிரச்சனைகள் எண்பது சதவீதம் இல்லாமல் இருக்கும், அதாவது வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு. ஸோ அதுதான் அதுக்கு ரெமெடி. மறக்காமல் அதை செய்யணும். விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்கலாம். இப்போ வேலையில் கொஞ்சம் சுந்தரவு தான். அதே போல் கடன் கேட்ட இடத்துல கிடைக்காது. எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஆனால் எதிர்ப்புகளை ஜெயிச்சிருவீங்க. எதிர்ப்புகளுக்கு சுற்றி இருக்கிறவங்க கூட எதிர்ப்பாக இருப்பாங்க. ஆனால் அவங்களெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமை உங்களுக்கு இருக்கும். அதில் ஒரு நல்ல விஷயம்தான். உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஆரோக்கியம் அப்படிங்கும்போது நாலாம் பாவம். இந்த பாவாதிபதி சனி பகவான் பலமாக இருக்கிறார். நான்காம் பாவத்துக்கு குருவினுடைய பார்வை வந்தாச்சு. ஆனால் அந்த குரு பார்வை உங்களுக்கு நல்லதை செய்யுமா, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துமா அப்படின்னு கேட்டால், குரு உங்கள் ராசிக்கு ஆறுக்குடையவர், மூணு ஆறுக்கு அதிபதி. குருவினுடைய பார்வை இருக்குது மகரத்துக்கு, நாலாம் இடத்துக்கு. அப்போ உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம்தான். முதல் பதினஞ்சு நாட்கள் இந்த மாதம் கொஞ்சம் ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும். மாத கடைசியில் மறுபடியும் கொஞ்சம் ஏதோ உடல்ல தொந்தரவுகள் வந்துடுதோ, மறுபடியும் மறுபடியும் சபன் ஆகிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ண அலைகள் மனசுக்குள்ளே வந்துட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது மாத இறுதியில். குருவினுடைய பார்வை நான்காம் இடத்துக்கு இருக்கிறதுனால என்னதான் அவர் உங்கள் லக்னத்துக்கு பாவியா இருந்தாலும் உங்கள் ராசிக்கு பாவியா இருந்தாலும் குரு சுபகிரகம் இல்லையா? அப்போ உடல் தொந்தரவுகளை அதிகரிக்க மாட்டார், ஆனா குறைக்கவும் மாட்டார். எப்படி இருக்கோ அதே மாதிரி ஸ்டேபிளா போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, ரொம்ப அதிகமாகாது, கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறத மைண்ட்ல உள்வாங்கிக்கோங்க. அடுத்ததா படிப்பு. இரண்டாம் அதிபதி செவ்வாய் பலம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். படிப்பு, ஆரம்ப கல்வி ஒரு tenth plus one plus two வரைக்கும் படிக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க கேட்ட கோர்ஸ் கிடைக்கும், சரியாக போய் சேர்த்த முடியும். ஸ்கூல் காலேஜ் ஸ்கூல் போகக்கூடிய நபர்களுக்கும் சரியான ஸ்கூல் அமையும். மற்ற தொந்தரவுகள், அந்த ஹாஸ்டல் பிரச்சனை, இது எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக அமையிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கும் தொந்தரவு இல்லை. நான்காம் அதிபதி ஐந்துல ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். என்ன கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும், கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும். அதே போல் வந்து நம்மளால முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை மட்டும் கலட்டி வச்சுட்டு உங்களால் முடியாமல் யாருனால முடியும் அப்படிங்க, என்னால் முடியாமல் யாரு பண்ண முடியாதே அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான இன்டென்ட்டை மைண்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டா போதுமானது. மேற்கல்வி அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல் சிறப்பாக எல்லா காரியங்களும் நடந்தேறக்கூடிய ஒரு சூழல். இப்போது ஸ்டார்டிங்லேயே பேக் அடிக்காமல் என்ன இருக்குதுன்னு பார்த்தலான்னு துணிஞ்சு செயல்படணும் அப்படிங்கிறத சொல்லுது கல்வியை பொறுத்த அளவுக்கு.
குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல சாரி ராசிக்கு எட்டாம் இடத்துல பலம் பெறக்கூடிய ஒரு சூழல். முதல் பன்னிரெண்டு நாட்களுக்கு ஜூன் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல பலமா இருக்கிறார். அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவத்துக்கு போறார். அப்போ செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதி உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். முதல் பன்னெண்டு நாட்களுக்கு நீங்களும் பலமா இருக்கிறீங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையும் பலமா இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ரெண்டு பேர்த்துக்குள்ள அப்படியே டேலியாகி ஸ்மூத்தா போயிடும். அதன் பின்பு ஜூன் பன்னெண்டாம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசி அதிபதி ஒன்பதாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆனால் ஏழாம் அதிபதி ஏழுலயே ஆட்சி பலத்திலிருந்து உங்க ராசியை பார்க்குறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல தைரியம், ஒரு உடலை நல்லா பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இப்போதான் ஜிம்முக்கு போகலாம், அதை பண்ணலாம், அதை பண்ணலாம், எக்ஸசைஸ் எல்லாம் ரெண்டு மூணு நாளைக்கு பண்ணிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் வேற விஷயம். ஸோ அதெல்லாம் மைண்டில் தோணும். ஒரு நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீட்டில் இருக்கிற சில விஷயங்களை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தோணும், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் கணவன் மனைவிக்குள்ள உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்ட்ராங் ஆகிடுவாங்க பன்னெண்டாம் தேதிக்கு மேலே. இப்போ நீங்கள் ஏதாவது அவங்கள டாமினேட் பண்ணணும் அப்படி இப்படின்னு நினைக்கும் போது ஃபைட் வர்றதான் செய்யும். அங்கே ஈகோ கிளாஷ் ஆகும். நீ சொல்லி நான் கேட்குறதா, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், என் மேலே இருக்கிற தப்பு ப்ரூவ் பண்ணு அப்படின்னு சொல்லி ஃபைட்டுக்கு தான் வருவாங்களே தவிர நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் குறைவு. ஸோ அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப தீர்க்கமாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது கணவன் மனைவி உறவுல. மற்றபடி கணவனோ மனைவியோ தங்களுக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும், விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற சொல்றது. அதே போல் வாடிக்கையாளர் எண்ணிக்கை நிறைய புது புது நட்பு வட்டங்கள் பெருகும். அதன் மூலமாக நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. பிஸ்னஸ் நல்லா குரோத் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி எல்லாம் நல்லா இருக்கும். வருமானம் அப்படிங்கும்போது ரெண்டாம் அதிபதி தான் பலமாக இருக்கிறார். உள்ளூரில் சம்பாதிக்கிறத விட வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க நல்ல செமையாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வருமானம் அப்படிங்கிறது உண்டு. சேமிக்க முடியுமானா கண்டிப்பாக சேமிக்க முடியும். இப்போ கிடைக்கிற வருமானத்தை செலவுகளை குறைச்சி சேமிக்கிறதுக்கு உண்டான வேலை இந்த மாதம் கண்டிப்பாக நடக்கும். காதல் விவகாரங்கள் ஐந்தாம் இடத்துல சனி, பார்த்து பத்திரமா இருக்க வேண்டிய ஒரு சூழல். காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். மனசுல என்ன ஆசைகள் தோணுதோ அதை டக்குன்னு வெளிப்படுத்தக்கூடாது. வெளிப்படுத்துறதுனால வெளிப்படுத்திடுவோம் நம்ம, ஆனால் அது அவங்களுக்கு தவறான புரிதலோட போய் உட்காரக்கூடிய ஒரு சூழல் அவங்க மனசுல. ஸோ அப்போ இடம் பொருள் ஏவல் சூழ்நிலைகளை பார்த்து அதை வெளிப்படுத்துறது நல்லது. காதல் விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், சிந்தனைகள், செயல்கள், உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ வேலைக்காக தொழிலுக்காக வெளியூர் வெளிமாநிலம் போகலாமா, அது சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு கேட்டுட்டா பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு புதன் வரக்கூடிய ஒரு சூழல் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது சாரி பதினைந்தாம் தேதி சாரி பதினான்காம் தேதி ஜூன் மாதம் பதினான்காம் தேதிக்கு மேலே வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு பயணங்கள், அதுக்குண்டான முயற்சிகள் செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப சாதகமான பலனை கொடுக்கும் பதினாலாம் தேதிக்கு மேலே. ஸோ அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த மாதம் துலா ராசிக்கு இருக்குது ஜூன் மாதத்தில். ஆனால் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? இப்போ அந்த நெகட்டிவை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க, பெருமாள் வழிபாடு செய்துட்டு வாங்க. பெருமாளுக்கு ரெண்டு நெய் தீபம், முடிஞ்சால் துளசி வாங்கி கொண்டு போய் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எப்போ பண்ணணும்? பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யணும். இப்படி செய்துட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான மாதமாக மாறும். நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி நடந்தேறக்கூடிய ஒரு மாதமாக மாறும். மேலும் துளாராசி துளாலக்ன நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.